தலைவர்களை பார்த்திருக்கிறோம். எத்தனையோ அரசியல் தலைவர்களை நாம் நம் வாழ்வில் கடந்து வந்திருக்கிறோம். எத்தனையோ பேருக்கு நாம் எங்களுடைய ஓட்டுரிமையை அவர்களுக்காக வழங்கியிருக்கிறோம். இப்படி நாம் கடந்து வந்த அரசியல் தலைவர்கள் ஏராளமானவர்கள். அதில் மக்களுக்காக பேசியவர்கள் எனும் அடிப்படையில் சில தலைவர்கள் மட்டுமே இருக்கிறாங்க. அதில் மிக முக்கியமானவராக இருக்கவர் தான் palitha thewarapperuma. கொரோனா காலங்களாக இருக்கட்டும், அதே போல மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகிறது, சாமானிய மனிதனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகிறது என்றால் அங்கெல்லாம் இவருடைய குரல் அதிகார குரலாக, மக்களுக்காக பேசும் குரலாக ஒலித்து கொண்டே இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஓர் அரசியல் தலைவரை இன்று நம் நாடும் நாமும் இழந்திருக்கிறோம். குறிப்பாக மலையக இளைஞர்களால் அதிகம் நேசிக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதியாக இவர் காணப்பட்டார். அன்னார் களுத்துறை மாவட்டத்தில் வாழும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்காக மட்டுமல்லாது ஒட்டுமொத்த மலையக மக்களுக்காகவும் தன்னுடைய பணியினை செவ்வனவே செய்தவர் என்பதையும் நினைவுபடுத்த வேண்டும். களுத்துறை மாவட்டத்தில் தோட்ட நிர்வாகத்தின் அடாவடித்தனங்களுக்கும் அடக்குமுறைகளுக்கும் எதிராக முன்னின்று செயற்பட்ட ஒரு தலைவராகவும் இவர் பார்க்கப்படுகிறார். கொரோனா காலத்தில் பெருந்தொற்று காலப்பகுதியில் தடைகளுக்கு மத்தியிலும் களத்தில் இறங்கி மக்களுக்காக பாடுபட்ட ஒரு தலைவராகவும் palitha thewarapperuma அவர்கள் பார்க்கப்படுகின்றார். இவர் முன்னாள் பிரதி அமைச்சராக பதவி வகித்தவர் என்பதும் குறிப்பிட வேண்டிய விடயம். அவர் இன்றைய நாளில் உயிரிழந்துள்ளார். தனது 64வது வயதில் அவர் உயிரிழந்திருக்கிறார். மறைந்த முன்னாள் பிரதியமைச்சர் palitha thewarapperuma அவர்கள் மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தெவரப்பெரும அவர்கள் களுத்துறை மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றம் தெரிவு செய்யப்பட்டவர் என்பதும் குறிப்பிட வேண்டிய விடயம். பல சாமானிய மனிதர்களில் ஒருவராக அவர்களுக்காக பணிபுரிந்த ஒரு அரசியல் தலைவராக பல சேவைகளை மக்களுக்காக வழங்கிய இலங்கையினுடைய தலைவராக அவர் இன்று மக்களின் மனம் கவர்ந்த நேசம் வென்ற தலைவராக மறைந்திருக்கிறார். ஆகவே அன்னாரின் ஆத்ம சாந்திக்காக நாம் பிரார்த்திக்கிறோம்.